பெண்களே, நீங்கள் மூக்குத்தி வலப்பக்கம் அணிந்திருக்கிறீர்களா அல்லது இடப்பக்கம் அணிந்திருக்கிறீர்களா? உடனே மாற்றுங்கள், இதுதான் சரி. பொதுவாக முன்னோர்கள் ஆண்களை விட பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிக அணிகலன்களை அணியச் சொல்லி பழக்கப்படுத்தி இருக்கிறார்கள். இவையெல்லாம் நாம் அழகுக்கு மட்டுமே என்று நினைப்பதுதான் முற்றிலும் தவறு. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு உடல் சார்ந்த நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவையாக உள்ளது. நெற்றியில் வைக்கும் பொட்டிலிருந்து காலில் போடும் மெட்டி வரை அனைத்திலும் ஏதோ ஒரு பலன் ஒளிந்து கிடக்கிறது. அப்படித்தான் பெண்கள் அணியும் மூக்குத்தியும். இந்த மூக்குத்தியை அணிவதால் பெண்கள் அழகாக தெரிவார்கள். சில பேருக்கு எடுப்பாக இருக்காது என்று மூக்குத்தி அணிய மாட்டார்கள். ஆனால் காரணம் அதுவல்ல, மூக்குத்தி அணிவதற்கே காரணம் வேறு. மேலும் வலப்பக்கத்தில் மற்றும் இடப்பக்கத்தில் இதில் எது மூக்குத்தி அணிய சிறந்தது என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். பொதுவாக மூக்கு குத்துவது பெண்களுக்கு கூடுதல் அழகு மட்டும் சேர்க்கும் விஷயம் என பலர் நினைத்துக் கொள்கின்றனர். அதனால் இன்றைய சூழலில் பல பெண்கள் மூக்குத்தி அணிவதை மறுக்கிறார்கள். அப்படி செய்வதால் நமக்கு தான் பல உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது பெண்களுடைய மூக்கில் துளையிட்டு தங்க மூக்குத்தி அணியும் போது உடல் வெப்பம் கிரகிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கெட்ட வாயு வெளியேறவும் மூக்குத்தி அணிவது உதவியாக உள்ளது. மேலும் மூக்குத்தி அணியும் போது சளி, ஒற்றை தலைவலி, மூக்கு தொடர்புடைய நோய்களினால் வரும் தொந்தரவு, நரம்பு தொடர்புடைய நோய்களையும் தடுக்க முடிகிறது. ஒரு சிலருக்கு மூக்குத்தி அணிவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் எந்த பக்கம் மூக்குத்தி அணிவது நல்லது என்பதில்தான் குழப்பம் ஏற்படும். அதற்கான பதிலை விரிவாக இங்கு காணலாம். பெண்கள் இடது பக்கம் மூக்குத்தி குத்திக் கொள்வதுதான் நல்லது. ஆண்களுக்கு வலப்பக்கமும் பெண்களுக்கு இடப்பக்கமும் வலுவான பகுதியாக உள்ளது. இப்படி இடப்பக்கம் பெண்கள் மூக்கு குத்திக் கொள்ளும் போது தான் அவர்களது வலது பக்க மூளை நன்றாக இயங்கும் என கூறப்படுகிறது. அதேபோல் மூக்குத்தியை இடது பக்கம் அணிந்து கொள்ளும் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் நன்றாக செயல்படும். ஏனெனில் மூக்கின் இடப்பக்கத்தோடுதான் உடலின் பல நரம்புகளுக்கு தொடர்புள்ளது என ஆயுர்வேதம் குறிப்பிடுகிறது. எனவே கர்ப்பிணிகள் பிரசவ நேரத்தில் குறைந்த வலியை சந்திக்கின்றனர். எளிதாக குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. சில பெண்கள் மாதவிடாய் பிரச்சனைகளோடு அவதிப்படுவர். அவர்கள் மூக்குத்தியை இடது பக்கம் அணிவது நல்ல பலனை அளிக்கும். அதேபோல் பெண்களுடைய மூக்கில் உள்ள மடல் பகுதியில் துவாரம் இடுவதால் அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் இருக்கும் கெட்ட வாயு நீங்கும். அதனால் வலப்பக்கம் மூக்குத்தி அணிவதை காட்டிலும் இடது பக்கம் அணிவதே மிகுந்த நல்ல பலனை அளிக்கும். பெண்கள் அணியும் ஒவ்வொரு அணிகலன்களுக்கும் ஒவ்வொரு நலன் இருக்கிறது. அதாவது காலில் அணியும் மெட்டி அணிவதனால் கர்ப்பப்பைக்கு மிகவும் நல்லதா. கொலுசு அணிந்து கொள்வதால் நமது உடலில் உள்ள சூட்டை வெளியேற்றி விடுமாம். மேலும் அதன் சத்தத்தால் மனம் அமைதி நிலை அடையுமாம். அதே போல்தான் பெண்கள் வளைகாப்பின் போது வளையல் போடுவதும் வளையலின் சத்தம் கர்ப்பப்பையில் உள்ள குழந்தைகளுக்கு மிகவும் நல்லதா. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதனால் பெண்களே, முன்னோர்கள் அணிய சொன்ன அணிகலன்கள் எல்லாவற்றிற்கும் பின்னும் ஒரு காரணம் உண்டு. இப்பொழுதெல்லாம் அது மாடல் இல்லை என்று சில பெண்கள் அணிய மறுத்து விடுகிறார்கள். ஆனால் அது மாடல்களுக்காக அல்ல, மருத்துவத்திற்காக என்பதை புரிந்து கொண்டு இனிமேல் அணிகலன்களை வேண்டாம் என தவிர்க்காதீர்கள்.